ஒரே ஒரு அதிசய சேவல் ரெண்டரை லட்சமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? அப்படி அந்த சேவல்ல என்னதான்ப்பா ஸ்பெஷல் இருக்கு? இது போக உலகத்துல இது வரைக்கும் நாம பார்க்காத முன்னூறு வகையான அழிஞ்சு போற சேவல்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்திருக்குங்க. Dindugul மாவட்டம் தனியார் தோட்டத்துல அனைத்து இந்திய சேவல் வளர்ப்பு நண்பர்கள் சார்பில் பத்தாம் ஆண்டு உலக அளவிலான மாபெரும் சேவல் கண்காட்சி நடந்திருக்குப்பா. அதுல தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி அப்படின்னு பல்வேறு பகுதிகளில் இருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சேவல்கள் கலந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் போக கிளிமூக்கு, கட்டமூக்கு, கடிமூக்கு, கழுகுமூக்கு, மயில் நூலா, விசிறிவால், நீலவால் போன்ற பல்வேறு வகையான சேவல்கள்லாம் கலந்துகிட்டு இருந்திருக்குப்பா. இந்த ஒரு கண்காட்சியை யார் நடத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தா அனைத்து இந்திய சேவல் வளர்ப்பு நண்பர்கள் செயலாளர் பிரபாத், பொருளாளர் உஸ்மான் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சரிப்பா, ஏதோ ஒரு சேவல் ரெண்டரை லட்சம் அப்படின்னு சொன்னீங்க, அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமா, இந்த சேவல்ல மொத்தம் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சேவல்கள் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த சேவல்கள்ல மொத்தம் இருபதாயிரத்துல இருந்து ரெண்டரை லட்சம் மதிப்பிலான சேவல்கள் வந்து அதுல இடம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
என் பேர் வந்து ரங்கராஜுங்க, மணப்பாறை ஃபைனான்ஸ்காரன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவலுங்கிறது ஒரு இருபத்தஞ்சு வருஷமா வளர்த்திட்டு வர்றோம். அது இந்த ஒரு பத்தாண்டு காலமா பார்த்தீங்கன்னா Dindugulல ஒரு முன்னுரிமை எடுத்து அதை வருஷம் வருஷம் நடத்தி ஒரு பத்தாம் ஆண்டு சிறப்பாக நடத்துறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அழிஞ்சு போகக்கூடிய பொருள். இதை வந்து திரும்ப மீட்டு எடுத்து எல்லாமே ஒரு இந்த மாதிரி ஒரு ஷோ நடத்தி இது கொண்டு வரதுனால அந்த பொருள் கூட பார்த்தீங்கன்னா திரும்ப மீண்டு எடுத்து நல்லா வருது. அதுக்கு தகுந்த வால் வந்து விசிறி வால், கிளிமூக்கு. இதை ரொம்ப நம்ம பாதுகாத்து கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமம். இது வீட்டுல வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல பிள்ளைங்க வீட்டுல எல்லாமே ஒரு சந்தோஷமா வீட்டு பொருள் நம்ம ஒரு பொருள் வீட்டுல வளர்க்குற மாதிரி, வீட்டோட நம்ம நாய் பூனை வச்சு வளர்க்குற மாதிரி இதையும் ஒரு நல்லா ஹாப்பியா வளர்க்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா ஓரளவுக்கு வந்து இதா இருக்கு. இன்னைக்கு ஒரு ஷோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஸ்டால் வரைக்கும் வந்திருக்கு. நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபா பண்றதுனால ஏரியாவில கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுடைய லைனேஜ்னு ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா சாவல் ஒரு இருபதாயிரத்துல முப்பதாயிரம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு நாலு லட்சம் அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஈஸியாக சாதாரணமாக போகக்கூடியது. அதனால அந்த அளவுக்கு பொருள்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஏழு லட்ச ரூபாய்க்கு சிறப்புன்னா அதனுடைய ஒழுக்கம், அந்த தள்ளாய் மூக்கு சுத்தம், அதனுடைய விழிகள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள சந்து மாதிரி போகாம, ஆஹ் அந்த உடம்புடைய சைனிங்கு, வால் விரிப்பு, அந்த பாடி, அந்த கழுத்து ஸ்டைலு, இதெல்லாம் வர்றதை வச்சு தாங்க அந்த அதனுடைய அழகா வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அவங்க இதுக்கு வந்து விலை மதிப்பே கிடையாது. ஏழு லட்ச ரூபாய்ன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு விலை மதிப்பு கிடையாது. நாலு பேருக்கு கொடுத்துச்சுன்னா எப்படியாவது நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பத்தாம் ரேட்டு கூட குறைச்சி எதுவும் பிக்சட் பிரைஸ் வர முடியாது. அதனால இது பாத்தீங்கன்னா விருப்பப்படுறவங்க ஒன்னு ரெண்டு சேர்த்து கொடுத்துட்டு எடுத்துட்டு போவாங்க. நம்ம அதுல இருந்து செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு நம்ம ப்ரீடிங் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.